நிச்சயமா இறைவனுடைய திருவருளால இறைவன் நமக்கு அந்த பிரச்சனையை நீக்கிடுவாரு. இப்ப எல்லாருக்குமே பொது விண்ணப்பம், அதாவது ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். இறைவன் திருவருளால அந்த பிரச்சனை நீங்கிறதுக்கு சுவாமி கிட்ட திருநெடுங்கள பதிகம், அந்த பதிகத்தை பாராயணம் செய்வதால எல்லாருடைய பிரச்சனையும் பொதுவா சாமி கிட்ட விண்ணப்பம் வைக்கிறோம். அதனால மறையுடைய திருஞான சம்பந்தருடைய மறையுடைய பதிகத்தை தற்போது எல்லாருடைய விண்ணப்பமாக கூறப்படுகிறது. சிற்றம்பலம். மறையுடையாய் தோளுடையாய் வாசடை மேல் மலரும் பிறையுடையாய் விஞ்சகனே சென்றுமே பேசினல்லால் குறையுடையாய் குற்றமுற கொள்கையினால் உயர்ந்த நிறைவுடையாய் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. சிற்றம்பலம். சுவாமி கிட்ட விண்ணப்பம் வச்சாச்சு. அடுத்து எத்தனையோ அடியார் பெருமக்களுக்கு திருமண தடை இருக்கு. அதாவது திருமண தடையால நிறைய பேருக்கு திருமணம் தள்ளி தள்ளி போகுது. அதுக்காக இறைவன் கிட்ட திருமண தடை நீக்கும் பதிகமான திருமருகல் பதிகத்தை சாமி கிட்ட பிரார்த்தனை பண்றோம். அதன் மூலமாக யாருக்கெல்லாம் திருமணத்தை தடை இருக்கோ அவங்க எல்லாரும் சாமி கிட்ட பிரார்த்தனை பண்ணிங்க. இறைவன் நிச்சயமா உங்களுக்கு திருமணத்தை வர போறாரு. அதனால திருமண தடை நீக்கும் பதிகமான சடையா எனுமால் பதிகத்தை தற்போது சுவாமி குடி திருச்செவியில். திருச்சிற்றம்பலம். சடையாயெனுமால் சரணி எனுமால் இடையாயெனுமால் பெருவாய் மடையார் குவளை மலரும் மலர்கள் உடையாய் தகுமோ இவள் உள்மெலிவே. சிற்றம்பலம். இறைவன் கிட்ட திருமண தடை நீக்கும் பதிகமாக சுவாமிக்கு விண்ணப்பம் வச்சாச்சு. அதே போல எத்தனையோ அடியார் பெருமக்களுக்கு திருமணம் ஆகியும் புத்திர பேரு இல்லாம இருக்கு, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காக சுவாமி கிட்ட விண்ணப்பம் வைக்கிறோம். திருவேற்காட்டு பதிகத்தின் மூலமாக சுவாமி கிட்ட அந்த கோரிக்கையை நம்ம பிரார்த்தனையா வைக்கும் பொழுது இறைவன் திருவருளால புத்திர பாக்கியம் இல்லாத தம்பதியருக்கு சுவாமி சிறப்பான ஒரு புத்திர பாக்கியத்தை தருவார். அதனால அவங்க எல்லாத்துக்குமே புத்திர பாக்கியம் அருளணும்னு சுவாமி கிட்ட விண்ணப்பம் வச்சு திருவேற்காட்டு பதிகத்தை பாராயணம் செய்யப்படுகிறது. திருச்சிற்றம்பலம். கண் காட்டும் முதலானும் கனல் காட்டும் கையானும் பெண் காட்டும் உருவானும் பிறை காட்டும்
காட்டும் நுதலானும் கடல் காட்டும் கையானும் தென்காட்டு முழுவானும் பிறை காட்டும் சடையானும் பண் காட்டும் திசையானும் மயில் காட்டும் புடையானும் வெண்காட்டில் உறைவானும் விடை காட்டும் கொடியானே.
இசையானும் பயிர்காட்டும் புயலானும் வெண்காட்டில் உறைவானும் விடைகாட்டும் பேயடையா பிரிவு எய்தும் தில்லையினோடுள்ள நினைவே ஆயினவே வரம் பெறுவர் ஐயுற வேண்டாம் என்று ஏ என தோல் உமை பங்கன் வெண்காட்டு குளநீர் தோய்வினையார் அவர் தம்மை தோயாவாம் தீவினையே.
தில்லையனோடுள்ள நினைவே ஆயுறவே வரம் பெறுவர் ஐயுறவே வேண்டாம் என்று பங்கன் வெண்காட்டு ருக்குளநீர் தோய்வினையார் அவர் தம்மை
திருச்சிற்றம்பலம். சுவாமி கிட்ட புத்திரபாக்கி அருளும் விண்ணப்பத்தையும் சாமி கிட்ட வச்சாச்சு. இறைவன் நிச்சயமா புத்திரபாக்கி அருள்வார். அடுத்து எத்தனையோ பேருக்கு உடல்நிலை பாதிப்பு, அதாவது உடம்பு சரியில்லை, உடல் ரீதியா நிறைய பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சாமி கிட்ட விண்ணப்பம் பண்ணிருந்தீங்க. அவங்களுக்காக திரு ஆலவாய் பதிகத்தை சாமி கிட்டே திருநீற்று பதிகமா பாட போறோம். அதன் மூலமா யாராருக்கு எந்தெந்த பிரச்சனையோ எல்லா நோய் சம்பந்தப்பட்ட எல்லாம் நீங்கி அவங்களுடைய உடல் ஆரோக்கியமும் ஆயுளும் பெறத்துக்கு சுவாமி கிட்ட மந்திரமாவது பதிகத்தை சாமி கிட்ட பிரார்த்தனை வைக்கிறோம். அதன் மூலமாக திருஞான சம்பந்த பெருமான் கூன்பாண்டியனுடைய வெப்பு நோய் நீக்கிய மாதிரி இறைவன் உங்களுடைய நோய்வாய் சம்பந்தப்பட்ட அத்தனை பிரச்சனையும் நீக்குவார். திருச்சிற்றம்பலம். மந்திரமாவது
வானவர் மேலது
நீரே
சுந்தரமாவது நீரே, துதிக்கப்படுவது நீரே, தந்திரமாவது நீரே, சமயத்தில் உள்ளது நீரே, செல்லுவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே.
திருச்சிற்றம்பலம். சுவாமி கிட்ட திரு ஆலவாய் பதிகத்தை பாராயணம் செய்து அடுத்து எத்தனையோ பேருக்கு வருமானத்துல குறைவா ஏற்படுது, நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு அதிகம் கிடைக்கல, நிறைய பேர் படிச்சுட்டு வேலை இல்லாம இருப்பாங்க. அதனால வருமானம் பெருகவும் வேலை வாய்ப்பு சிறப்பாக அமையவும் நிறைய பேர் வந்து கவர்மெண்ட் வேலைக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேர் படிச்சுட்டு முக்கியமான வேலைக்கு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இறைவனுடைய திருவருளால வேலை வாய்ப்புகள் கிடைச்சி வருமானம் பெருகி மேலும் மேலும் கை நிறைய செல்வம் வந்து செல்வத்தை கொடுக்கறதுக்காக திருவாவடுதுறை பாராட்டப்படுகிறது. எல்லாருக்கும் இது பிரச்சனையா இருக்கும். அதனால எல்லாருக்கும் வருமானம் சிறப்பாக அமையணும் அப்படின்னு சுவாமி கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு இடரினும் தளரினும் பதிகத்தை பாராயணம் செய்யறோம். நிச்சயமா இறைவன் அவங்கவுங்களுக்கு ஏற்ற அற்புதமான வேலை வாய்ப்பும் அற்புதமான வருமானமும் கொடுப்பார். திருச்சிற்றம்பலம். இடரினும் தளரினும்
தொடரினும் உனக்கழல் தொழுதெழுவேன். கடல் தனில் அமுதோடு கலந்த நஞ்சியை இடரினில் அடக்கி
வேதியனே, இதுவோ எமையாளுமாறு
திருச்சிற்றம்பலம். சுவாமி கிட்ட பொருளாதாரத்துக்கான பிரச்சனை நீக்கியாச்சு. அடுத்து நிறைய பேருக்கு, அடுத்து எத்தனையோ பேருக்கு சொல்ல முடியாத அளவுக்கு துயரம், எத்தனையோ பேருக்கு வறுமை கஷ்டம், எத்தனையோ பேர் வந்து சொத்து சம்மந்தப்பட்ட வீடு பிரச்சனை இல்லாமல் நிறைய பேர் இன்னைக்கு சொந்த வீடு இல்லாமல் வாடகை வீட்டில் பல பிரச்சனை இருக்குது. அதனால சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கவும், வீடு இடம் வாங்க விற்கவும், இறைவனுடைய பரிபூர்ண அருள் பெற்று சிறப்பாக அமையவும், எல்லாருடைய துன்பம் நீங்கவும் நாவுக்கரசர் பதிகமான சொற்றுணை வேதியன் பதிகத்தை, ஏன்னா அவர் கடல்ல கட்டி போட்டா கூட இறைவன் நம்மளை காப்பாரு அப்படின்னு உறுதியா இருந்தார். அதனால அந்த கடலில் இருக்கிற அந்த கல்லே வந்து மிதக்க ஆரம்பிச்சு கடலை வந்து காப்பாற்று. அது போல இறைவன் நம்ம எல்லாத்தையும் காப்பாற்றுவாரு அப்படின்னு நீங்களும் உறுதியா இருந்தா இறைவன் நிச்சயமா உங்களை காப்பாற்றுக்கான வழி சொல்லுவார். அதுக்காக இந்த விண்ணப்பத்தை, இந்த பதிகத்தை சுவாமி கிட்ட வந்து விண்ணப்பமா வச்சு அது வந்து நம்முடைய திருவருள் கேட்கும். திருச்சிற்றம்பலம். சொற்றுணை வேதியன்
சோதிவானது பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே.
திருச்சிற்றம். பத்தியும் வச்சாச்சு. இன்னும் ஒரு சில விண்ணப்பம் சில பேர் சொல்ல முடியாத சூழல் இருப்பாங்க. அந்த விண்ணப்பத்தையும் சுவாமியுடைய திருஞான சம்பந்த பெருமான் அந்த ஜோதியில கலக்கும் போது காதலாய் கசிந்து பதிகம் பாடின ஜோதியில கலந்தார்ல, அது போல அந்த பதிகத்தை நம்ம பாராயணம் செய்யறது போல எல்லாருக்கும் நிறைய கஷ்டங்கள் இருக்கும். அந்த கஷ்டங்கள் எல்லாத்தையும் இந்த ஒரு பதிகத்தின் மூலமா சாமி கிட்ட விண்ணப்பம் வச்சோம்னா சீக்கிரமா இந்த 2-3 மாசத்துல உங்க எல்லா பிரச்சனையும் நீங்கி உங்க திருவருள் கேளு, எனக்கு என்ன வேணுமோ அதை கொடு சாமின்னு எல்லாரும் ஆத்மார்த்தமா பிரார்த்தனை பண்ணிங்க. இந்த பதிகத்தின் மூலமா சாமி கிட்ட நம்மளுடைய கோரிக்கையை வைப்போம். திருச்சிற்றம்பலம். காதலாகி கசிந்து கண்ணீர்
வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே.
திருச்சிற்றம்பலம். இறைவனுக்கு நம்மளுடைய எல்லா பிரச்சனையும் விண்ணப்பமா சாமி கிட்ட வச்சாச்சு. அடுத்து இசையின் மூலமா சுவாமிக்கு நம்மளுடைய பிரார்த்தனையை வைப்போம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். தொல்லை
இரும்பிறவி
அல்லல்.
நமச்சிவாய.